இதை வந்து நீங்கள் வந்து நல்லா கையில் வந்து கலக்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு வந்து 20 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. அதுவே நீங்கள் பீட்டர் மிஷின் வச்சு அடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 2 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா cappuccino வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து செய்கிறோம் அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து இப்படி விழும்போது பார்த்தீங்கன்னாக்கா விழாமல் வந்து இருக்கணும். இதான் இது சரியான கன்சிஸ்டன்சி. வாங்க தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு 2 ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா காஃபி தூள் நெஸ்கேஃப் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான பிராண்ட் வந்து எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு 20 நிமிஷத்துக்கு வந்து பீட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூனாக இருந்தால் 10 மினிட்ஸ் வந்து ஆகுது. ஸோ நான் 2 பேருக்கு வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பால் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஆறில் சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் 10 மினிட்ஸ் வந்து சாரி 20 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து கலக்கிட்டே இருந்தேன். ஸோ டிவி பார்த்துட்டோ இல்லை குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்பொழுதோ நம்ம வந்துட்டு இதை நம்ம கலக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா மிக்சர் பீட்டர் மிஷின் வச்சு 2 மினிட்ஸில் அடித்து எடுத்துடலாம். மிக்சர் பீட்டர் மிஷின், அந்த பீட்டர் மிஷின் வச்சு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னாக்கா 2 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையிலே வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து வச்சு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பேருக்கு சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு அப்புறமா திருப்பியே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இந்த cappuccinoக்கு வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஃபி தூள் பவுடர், அப்படி இல்லைனாக்கா கொக்கோ பவுடர், அப்படி இல்லைனாக்கா பூஸ்ட், அந்த மாதிரி எந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த வந்து நீங்கள் சேர்த்து வந்து நீங்கள் இதில் வந்து இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலக்கிக்கிங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடான பால் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து சேர்த்துக்குங்க. ஒரு டம்ளர் பால் வந்து 2 இதுலேயும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்கிக்கணும். ஸோ ரொம்ப நுரையோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா cappuccino coffee வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு சுகர் இன்னும் கூட வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூனுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்க்கும் பொழுது ஹோட்டல் சுவையிலேயே வந்து இது இருக்கும். ஸோ ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு நுரையுமே வந்து சாப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாயில் இறங்கும்பொழுது அப்படியே வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்த டெக்கரேஷன் வந்து பண்ண போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஹார்ட்டின் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷேப் வந்து எடுத்து விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நம்ம அலங்காரத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த காப்பித்தூளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம இதில் வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா 3 டாட்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ ஹார்ட்டின் ஃப்ளேவர் வந்து செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து 3 டாட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து சும்மா ஒரு design வைக்கிறதுக்காக சென்டர் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது பண்ணிவிட்டு ஒரு ஊசி வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடு வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா சென்டர் பாயிண்டில் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் வந்து நீங்கள் திருப்பி பீட் பண்ணணும். நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா பால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறுன பாலை வந்து நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னாக்கா நமக்கு நுரை மாதிரி கிடைக்கும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்துட்டு டிசைன்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த நுரையில தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து டிசைன்ஸ் வந்து வரும். ஸோ நான் வந்து ரொம்ப பீட் பண்ணல பாலை வந்து. ஸோ வந்து மிக்சியில் தான் வந்து அடிக்கணும் அப்படின்றதுனால வந்து நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன், எனக்கு வரலை. ஸோ மிக்சியில் வந்து அடுத்து நம்ம வந்து அடிச்சுட்டு நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் வந்து அடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாக்லேட் ஃப்ளேவரோ இல்லை பூஸ்ட்டோ அப்படின்னாக்கா கொக்கோ பவுடரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு அலங்காரத்துக்காக ஒரு வடிகட்டியில் வந்து நம்ம இது பண்ணோம்னாக்கா அது ரெடி ஆகிடும்.
ஒரு.
ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. நம்ம அடுத்து ரெடி பண்ணி வச்ச அந்த cappuccino வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிக்சியில் வந்து சாரி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து 15 நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் வந்து இருக்கும். ஸோ அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அலங்காரத்துக்காக. ஸோ இப்போ அதில் வந்து நம்ம வந்து ஒரு டிசைன்ஸ் வந்து செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக்சியில் வந்து ஒரு டம்ளர் சாரி கால் டம்ளர் பால் வந்து சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு 2-3 தடவை வந்து அடிச்சுட்டேன். இப்போ நம்ம அலங்காரத்துக்காக பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த cappuccino ப்ளஸ் காஃபி தூள் வந்து இது பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக நுரை வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நான் வந்து ஆர்டின் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் எனக்கு வரல. இன்னும் வந்து நான் நல்லா வந்து அடிச்சிருக்கணும் போல். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக வந்து ஒரு டிசைன் வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வந்திருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து மிக்சியில் வந்து 2-3 தடவை அடிச்சதில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து நல்லா சுற்றி விட்டேன். ஸோ ஊசி வச்சு இந்த மாதிரி வந்து நான் நல்லா சுற்றி விடும்போது இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்துருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.